கபடி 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 கபடி.
போடா வா கண்ணா வா.
கபடி கபடி காசுக்கு ரெண்டடி சொக்கடான் சொக்கடான் சோள பொரியடி. கபடி கபடி காசுக்கு ரெண்டடி சொக்கடான் சொக்கடான் சோள பொரியடி.
ஏய் நிறுத்துங்களா. வெளியிருந்து கூட இந்த ஊரை விட்டு நீங்க போயாகணும். இது தலைவர் உத்தரவு.
தூக்கி போட்டு மிதிப்பேன் உள்ள வந்த உதப்பேன். தூக்கி போட்டு மிதிப்பேன் உள்ள வந்த உதப்பேன். தூக்கி போட்டு மிதிப்பேன் உள்ள வந்த உதப்பேன்.
ஏய்
போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
நாளை காலையில உங்களை ஊருக்குள்ள பார்த்தேன் உயிரோட இருக்க மாட்டீங்க, ஜாக்கிரதை.
காட்டுக்குள்ள வேட்டை, அடிக்க போறேன் மொட்டை, அடிக்க போறேன் மொட்டை.
உங்களை தான்டா.
டேய்
டேய் போடு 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 தாளம் போடு.
ஏய்
என்ன விளையாடுறீங்களா? இது ஊர் பிரச்சனை. நீங்க இந்த ஊர்லயே இருக்க கூடாது.
நாங்க இந்த ஊரை விட்டு போக மாட்டோம்.
நாங்க இந்த மண்ணுக்கு ஏத்த மைந்தர்கள்.
நீங்க என்ன பெரிய ஜானக்ஷவா இல்ல நெப்போலியனா? இந்த மிரட்டு மிரட்டுறீங்க?
இந்தியா என் தாய்நாடு. இந்தியாவில் உடன் பிறந்தவர்கள் அவர்களை என் சகோதரர்களைப் போல பாவிப்பேன். சாதி சமய பேதங்களை பாராட்ட மாட்டேன். மற்றும் இந்தியாவில் உள்ள ஆறுகளை என்று எடுத்துக்கொண்டா.
ஏப்பா படிச்ச பசங்களாட்டம் இருக்குதே, இருக்கட்டும்னு விட்டுருவோமா?
தலைவரே, ஐயா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாரே.
என்ன?
பஞ்சாயத்து தலைவருக்கு நான் மொட்டை போற விஷயம் தெரியுமில்ல?
தெரியும். இந்தாப்பா உங்க 4 பேருக்கு தான் சொல்றேன், மரியாதையா அந்த ஊரை விட்டு போயிடுங்க, இல்ல நடக்கிறதே வேற.
லிசன் here, யாதும் ஊரே
யாவரும் கேளீர்.
அதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். 4 பேர் ஊர் போய் சேருங்கய்யா.
தனி ஒரு மனிதனுக்கு இடமில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம்.
டேய் அறிவு, இடம் இல்ல உணவுடா.
புரியாத விஷயம் அப்படிதான் பேசணும்.
ஏண்டா இந்த ஊர்ல தங்கறதுக்கு பாஸ்போர்ட் கீஸ்போர்ட் தேவையா?
ஏன்பா தம்பிகளா, ஊரை பாய்ச்சிட்டு வாழ்ந்துட முடியுமா? போய் சேருங்கப்பா.
யார் அவன்?
யார் அவன்?
ஏய் சின்ன பசங்களா, இந்த ஊர் வழக்கப்படி சொந்த பந்தம் இருந்தா தான் இந்த ஊரை வந்து தங்க முடியும். ஊர் பேர் தெரியாதவங்க யாரும் இங்க வந்து தங்க முடியாது. என்னங்க நான் சொல்றது? ஆமா ஆமா. என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்களையா.
ஒர்க் அவுட் ஆகுதுடா.
சரி வாங்கடா, ஆத்துல கடைசியா குளிச்சுட்டு கபடி விளையாண்டு போலாம்.
போகாதீங்கப்பா, இல்லைங்க கண்ணுங்களா, நீங்க எங்கேயும் போக வேண்டாம். ஏண்டா அவங்களுக்கு யாரு இல்லைன்னு சொல்லி தானே இந்த ஊரை விட்டு போக சொல்றீங்க. நான் இருக்கேன்டா, அவங்க எல்லாம் என் பேரனுங்க.
ஏ குருட்டு கிழவி, உனக்கு என்ன புத்தி வரலையா?
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்கடா. இவங்களுக்கு உறவு சோறு ஊட்டி நான் தத்தெடுத்துக்க போறேன். ஏமா அம்மன் கோயில் முன்னால வச்ச சோறு எங்கம்மா?
இந்தாங்க பாட்டி.
வாங்கப்பா, வந்து உறவு சோறை வாங்கிங்க. இது என் முதல் பேரன். இது என் ரெண்டாவது பேரன். இது என் மூணாவது பேரன். இது என் நாலாவது பேரன்.
அதான் அந்த 4 பேர் பாட்டிக்கு சொந்தம்னு ஆகி போச்சு இல்ல, இனி நமக்கும் சொந்தம் தான். இனிமே இந்த ஊர்ல நடக்கிற நல்லது நடந்தது எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் பங்குண்டு. என்னையா சொல்றீங்க?
ஏய், ஐயா பத்தி உனக்கு தெரியுமில்ல?
ஐயாவது கொய்யாவது போய்யா.
என்னடா கண்ணே சொன்ன என்ன பத்தி? டேய், உன்னதான் பஞ்சாயத்துல என்ன பத்தி என்ன சொன்ன சொல்லு.
ஐயோ ஐயோ வேண்டாங்க ஐயா, இனிமே எந்த தப்பு பண்ண மாட்டாரு.
ஏய் காளையா, இவனை எங்க கேட்டா சொல்ல மாட்டான், நம்ம வீட்டுக்கு கொண்டாங்க போலாம்.
ஐயா சரிங்க.
ஐயோ ஐயா வேண்டாங்க ஐயா, இனிமேல் அவர் அப்படி எல்லாம் பேச மாட்டாரு, அவரை விட்டுடுங்க ஐயா.
கண்ணு நீ அழுவாத கண்ணு, எழுந்துரு. வாய் வயிறுமா இருக்கிற வயித்துல இருக்கிற புள்ளைக்கு ஆகாது. ஏய், அவனை விட்டு இவ்வளவு பிடிங்கடா. ஏய், ஏன்டா இந்த துள்ளு துள்ளுற? இவனுக்கு தொட்டா என்ன உன் பொண்டாட்டி கற்பா போயிடும். 7-8 மாசம் மேல தேரும் போல் இருக்க. ஏங்கண்ணே 8 மாசத்துல புள்ள பிறந்தா நீ சந்தோஷப்படுவல்ல? ஆனா ஒண்ணு, என்கிட்ட இருக்கிற டாக்டருங்க வைத்தியம் பார்த்தாருங்கன்னா உன் புள்ளையும் செத்து போயிடும், உன் பொண்டாட்டியும் செத்து போயிருவா. ஏன்னா அவனுக்கு படிச்சு படிப்பு அப்படி ராசா. ஏய், இவ்வளவு பிடிக்க 2 பேரா? போடா வண்டி ஏறா போய். ஏய், பாக்குறதுக்கு என்னமோ நான் பக்கா வெளிநாட்டம் தான் இருப்பேன். நான் சொல்றபடி கேட்டு நடந்தீங்கன்னு வச்சுக்க, நான் தான்டா கண்ணு கதாநாயகன். கண்ணுங்களா ஆபரேஷன் முடிச்சுன்னு சொல்லுங்க, மொட்டை அடிக்கணும். ஏய் சொல்லிட்டு வாடி, என்ன அது கேட்டா கொண்டாந்துடணுமா?
நீங்க தானே காஃபி கேட்டீங்க.
இவனுங்களுக்கு கொடு. தள்ளுங்கப்பா. கண்ணுங்களா காஃபி குடிச்சு ரெஸ்ட் எடுங்கடா, வந்து உத்தரம் கொடுக்குறேன்.
டேய் டேய், ஹாஸ்டல்ல பெல் அடிச்சிட்டாங்க, ஹாஸ்டல்ல பெல் அடிச்சிட்டாங்க, எந்திரிங்கடா.
என்னடா தமிழ் குமரா,
டேய் சைட்லாம் போயிட போதுடா, வாடா போலாம்.
என்ன கனவா கண்ட? நம்ம இருக்கிறது ஆஸ்பத்திரியா? கிராமம்டா.
ஓ கிராமமா? அப்ப வரப்புல பொம்பளைங்க இருப்பாங்க, பாத்துட்டு வரலாம் வா.
நெல் அறுக்கிற மாதிரி அறுத்துருவாளுங்க.
பழச மறந்துட்டு புது வாழ்க்கை வாழ கத்துக்குங்கடா.
ஐயோ, காலையில டிவியில செய்தி வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறான் பார்.
ஐ காஃபிடா. Tea coffee tea coffee coffee.
பார்த்ததே இல்லையா? கொண்டா ராசா, நொரகட்டி கொண்டா.
காஃபி காஃபி ஏய் காஃபி கொண்டா.
எனக்கு கொடு.
முதல்ல பல்ல விளக்கிட்டு வாங்க, அப்புறம் தான் காஃபி.
உன் பல்ல நாங்க எப்படி வளர்க்க முடியும்?
ஏன் பல்ல இல்ல, உங்க பல்ல.
ஐயோ, இன்சல்ட் பண்ணிட்டாளே.
இது என்னம்மா புது பழக்கம்?
தெரியலன்னா கத்து கொடுக்கவா?
என்ன பெரியவங்களை ஏத்து பேசுறியா? உன் வயசு என்ன?
16ஆவது.
என் வயசு கேட்கல, உன் வயசு கேட்ட. What's age?
என் வயசு தான், வேணா பாட்டிக்கிட்ட கேட்டு பாருங்க.
பாட்டிக்கிட்ட கேட்டு பார்த்துமே 61 சொல்லிச்சேமா.
அது பாட்டியோட வயசுடா. ஸ்வீட் 61 நான் என்கொயரி பண்ணேன்.
பாட்டியோட வயசை 3 போட்டுக்கடா.
அது என்ன தோசையா? ஆமா, காப்பி எங்க கடத்திட்டு போறா?
ஆமா, இவனுக்கு கிராமத்துலயும் டம்பிள்ஸ் ரொம்ப கம்பல்ஸ்.
இவன் ஏன் கரும்பு காட்டுக்குள்ள கரும்பு தூக்காம இரும்பிய தூக்குறான்?
33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52,
Coffee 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 coffee
அது என்ன காஃபியை காட்டி காட்டி எடுக்கிறா? உள்ள ஒண்ணும் இல்லையா?
59.
coffee. தெரியாம பட்டுடுச்சு.
ஓ, வேற காஃபி கொண்டா. சொல்லிட்டு கொடு சத்தமா. 61.
இந்த சுத்து சுத்துது என்னதுடா அது?
சங்கு சக்கரம் சும்மா இருடா. பாட்டி, இதெல்லாம் எங்களால பண்ண முடியாதா?
வல்லவன் வெட்டும் வாய்க்கா வடக்கியும் போகும் தெக்கியும் போகும்.
அப்ப கிழக்கு மேக்க போகாதா?
நாலா பக்கம் பாயும்யா.
ஓ,
ஆமா பாட்டி, இதை எப்படி கத்துக்கிறது?
கண்ணு பார்த்தா கையை தானா செய்யுது.
அப்ப நீங்க எப்படி பாத்தீங்க?
இந்த கண்ணு பாதியில போனதுதானேப்பா.
அதுக்கே பாட்டி என் வாயில மண்ணை போடுறீங்க?
அடடடட, தெரியாம பட்டுடுச்சுப்பா.
ஐயோ, நான் வந்த வேலையே சரியில்லை.
ஆமா, நீங்க என்ன வேலையா இந்த ஊருக்கு வந்தீங்க?
That's a big story. எல்லாம் மண்ணுக்குள்ள போக வேண்டியது தானே.
என்னப்பா சொல்ற?
அது அது வந்து பாட்டி, மண்ணு மண்ணு மண் ஆராய்ச்சிக்காக வந்திருக்கிறோம்.
அதான் இங்க நிறைய இருக்கே ஐயா.
இடத்தையும் சரியா சொல்றாங்க.
மெதுவா உட்கார்ந்து நல்லா ஆராய்ச்சி பண்ண வேண்டியதுதானே.
நோண்டி தோண்டி ஆராய்ச்சி பண்றோம்.
டேய், அங்க போறா நதியோர நதியா?
பூவத்த சிகப்பு சட்டை, வடநாகலர் வாட்டர் ஷேப்ப.
பின்னல் ரெட்ட, நாட்டு கட்ட, அசத்திட்டடா.
Village not cut is very good no.
விறகு கட்டையில விழ போகுது பாரு.
ஆமா,
என்னடா பயமா இருக்கடா.
பொண்ணா இது?
என்ன வாயில தேங்காய் துருவி வச்சிருக்கா?
லெப்ட்ல இருந்து ரைட்ல திரும்பினா கல்யாணத்துக்கே திருவிழா போல இருக்கு.
ஐயோ, நான் அப்செட்ரா.
மாஜி மாச்ச மாலான பொண்ணே மாமா எனக்கு தானே. பாப்பா கிரா, உன் பேர் என்ன?
பல்லவி.
பல்வலியா?
பல்லவி.
வெரி குட், பொருத்தமான பேர். பல்லவிக்கு சரணம் நீதான்டா.
கரெக்டா.
உங்க நைனா பேர் என்ன?
சீனிவாசன்.
என்ன சீனிவாசன்?
தேங்காய் சீனிவாசன்.
சும்மா இரு அல்ப. You follow me.
போடா பரதேசி.
எவ்வளவு பாத்திர பரதேசின்றா?
நீதான்டா பரதேசி.
மாசத்துக்கு ஒரு வாட்டி பல் விளக்குற நாய் தண்ணில கால
போடா ஜிம்பாத்திரி மூக்கா.
டேய் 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 டேய்
விட்டா தண்ணியே நார் அடிக்குது.
மூஞ்சி பாரு.
டேய் பேசாம இருங்கடா.
ஏன்னா கண்ணுங்களா ஆத்துக்கு எதுக்கு வந்தீங்க? குளிக்கவா?
இல்ல சினிமா பார்க்க குளிக்க தான் வந்தோம்.
காமெடியா?
ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க?
உங்களை பாத்துட்டு போலான்னு தான்.
அதான் பார்த்தாச்சுல.
பார்த்தா போதுமா, பேசணுமே.
யாரா அந்த பணம் கொட்ட தலையன்?
பட்டணத்தில் பூதம் ஜீபும்பா.
அப்பா, எங்க மொட்டை அடிக்கிறோம் இவ்வளவு ஷைனிங்கா இருக்கு?
பழனி.
டேய் கண்ணுங்களா, என்னை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. குருட்டு கவி சொன்னாலா 32 கிராமத்துக்கும் இந்த மொட்டை சிவலிங்கம்னா தெரியும்டா.
நாங்க 33வது கிராமம்.
அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் கண்ணு. டேய் கண்ணுங்களா, இங்க பாத்துங்க, நல்லா பாருங்கடா. தெரியுதா? கிளார் அடிக்குமே, தெரியுதா? ஊர்ல எவனாவது என்ன எதிர்த்தான்னு வச்சுக்க, அந்த அன்னைக்கு நான் ஒரு மொட்டை போட்டுக்குவேன். அவனுங்க குடும்பத்துல போடுறாங்களோ இல்லையோ பாவம், நான் ஒண்ணு போட்டுக்குவேன். புரியல? கருமாதிக்குதான். புரிஞ்சிருக்கும்ல? தொத்திக்கிச்சா எடுறா பணத்தை. டேய் கண்ணுங்களா, இந்தாங்க கை செலவுக்கு இதை வச்சுக்கிட்டு ஊர் போய் சேருங்க.
கை செலவுக்கு எவ்வளவு தரிய? கட்டையில போறதுக்கு எவ்வளவு தருவ?
நிறைய தருவேன். டேய் கண்ணுங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பணம் இங்க இல்லைன்னு வச்சுக்க, நீங்க எல்லாம் இந்த ஊரை விட்டு போயிட்டீங்கன்னு அர்த்தம்.
வேற யாராவது எடுத்துக்கிட்டா?
புது நோட்டு இந்த ஊர்ல வச்சிருக்கதே நான் ஒருத்தன் தான்டா. ஒத்த ரூபாய் கூட தொட மாட்டானுங்க. கட்டையா தொட்ட போறானுங்க.
தொட்டுட்டா யா
கைய நீட்டு, பிச்சை எடுக்காத, ஒத்த கையை நீட்டுறா. ஏன்டா கண்ணு 4 பேருக்கு இப்படி அல்பாயுசா இருக்குது?
ஒருத்தன் கைய பார்த்து 4 பேர் தலையெழுத்தும் கரெக்டா சொல்லிட்டு போறான்.
கில்லாடிப்பா. ஐயோ ஐயோ, என் கண்ணாடியை உடைச்சிட்டானே. யோ யோ மொட்டை அங்கிள், இந்த கண்ணாடி வெளியூர்ல தான் கிடைக்கும்.
ஏய்
எனக்கு வேற கண்ணாடி வாங்கி கொடுங்க மொட்டை அங்கிள்.
இவெல்லாம் அங்கிளா? சரியான வில்ல
ஏய்,
அப்படின்னு இவன் சொல்றான். அங்கிள்
பாக்கிறதுக்கு என்னமோ நான் பக்கா வில்லன் நடந்தா இருப்பேன். நான் சொல்றபடி கேட்டு நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் தாண்டா கண்ணு கதாநாயகன்.
பெரிய பஞ்சு அருணாச்சலம். இது என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு, பாம்பு, ஐயோ மலை பாம்பு.
அப்படியே தடவை.